குர்ஆன் இருந்துச்சு, அர்த்தம் வழங்காம ஓதப்பட்டுச்சு. அதையும் இதுக்கு இருந்துச்சு, தாயத்து எழுதுறதுக்கு இருந்துச்சு, எழுதி கரைச்சி குடிக்கிறதுக்கு இருந்துச்சு குர்ஆன். எதுக்கு இல்ல? விளங்குறதுக்கு இல்ல. 11 நூற்றாண்டுகளாக நம்ம தகப்பனார்மார்கள், நம்ம பாட்டனார்மார்கள், நம்முடைய முப்பாட்டனார்மார்கள் முஸ்லீம்களா இருந்தாங்க. ஆனா குர்ஆன் அவங்க தாய்மொழியில் வரல. குர்ஆனுக்கு அர்த்தம் தாய்மொழியில் செய்யப்படல. ஹதீஸ்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயல் அங்கீகாரங்கள் தாய்மொழியில் செய்யப்படல. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்? குர்ஆன்ல சொல்றது என்னன்னு அவனுக்கு தெரியாதுங்க, ஹதீஸ் என்னன்னு தெரியாது. அவன் அவன் நினைச்சபடி எல்லாம் வணக்கத்தை உண்டாக்கிட்டான். இதாங்க காரணம். இன்றைக்கு என்ன நிலைமை? குர்ஆன் தமிழ்ல வந்துருச்சு. 1க்கு 4 பக்கத்துல இருந்து வந்துருச்சு. குர்ஆன் அரபி ஒரு பக்கம், தமிழ் ஒரு பக்கம், அதுக்கு நேரடியாக அர்த்தம். குர்ஆன் அந்த பக்கம் ஓத வேண்டியது, அதுல என்ன இருக்குதுன்னு படிச்சு அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிற வேண்டியது. தர்ஜுமத்துல் குர்ஆன் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜான் ட்ரஸ்ட் ஒரு ட்ரஸ்ட் அமைச்சு ரொம்ப அடக்க விலையில வெறும் குர்ஆன் 50 ரூபாய்க்கு விற்கிது, தர்ஜுமாவோட சேர்த்து 50 ரூபா, அந்த பக்கம் அரபி, அந்த மாதிரி எல்லாம் சேவை செய்யற அளவுக்கு அங்க மூவ்மெண்ட்டுகள் உருவாகி குர்ஆனுடைய தமிழாக்கம் வந்துருச்சு. ஹதீசுகள் இன்னைக்கு தமிழ்ல வர ஆரம்பிக்குது. அப்பதான் நம்ம குர்ஆனை எடுத்து பார்த்துப்புட்டு நம்ம வாப்பா செஞ்சதையும் பார்த்தா எங்கேயோ இருக்குது. குர்ஆனை பார்த்துப்புட்டு நம்ம பாட்டனாரு முத்துவாப்பா என்ன சொல்லுவீங்க ஊர்ல, முத்துவாப்பா செஞ்சதையும் பார்த்தா எங்கேயோ இருக்குது, சம்பந்தமே இல்லை. இதனாலதான் வந்துச்சுங்க. எப்படி வச்சிருக்கோம் தெரியுமா இல்லையா? நம்ம கிட்ட குர்ஆன் தமிழ்ல வரப்பட வேற என்ன வந்துச்சு? விறகு வெட்டியார் கிஸ்ஸா படி எவனோ ஒரு தேடுறான் ஒரு கதை, கற்பனை கதை. இந்த குமுதா ராணில ஒரு மாதிரி ஒரு கதை, அது மாதிரி ஒரு கதை. ஒரு விறகு வெட்டி போனாரா, வந்தாரா, பணக்காரன் ஆயிட்டாரா, விறகு வெட்டினவர் கோடீஸ்வரனா போனாருன்னு சொல்லி இந்த விக்ரமாதித்தன் கதை மாதிரி ஒரு கதையை எவனோ ஒரு கப்சாவை அடிச்சு விட்டான். இது குர்ஆன்ல இல்ல, ஹதீஸ்ல இல்ல, எனக்கு கிபி எத்தனை நடந்துச்சுங்கிற வரலாறும் இல்ல. இந்த கிஸ்ஸாவை படிச்சான். அதை படிச்சுட்டு புரியாம பாத்தியாவோ, அது எவனோ ஒருத்தன் தலை திருமுடி இறக்கின ஹதீஸ், எவனோ ஒருத்தன் திருமுடி இறக்கின ஹதீஸ்ன்னு தமிழ்ல விட்டான். குர்ஆன தமிழ்ல தலக்கானா எதை விட்டான்? திருமுடி இறக்கின ஹதீஸ் தான். என்னடான்னு பார்த்தா ரசூலுல்லாவுக்கு முடி இறக்கின வரலாறு, அதை எழுதியிருக்கிறான் வரலாறு. எங்க படிச்சானோ தெரியல. அதுக்கு முன்னுரை வேற. யாதாகிலும் ஒருவன் வெள்ளி திங்கள் இரவுகளில் பயபக்தியோடு ஓதி வருவானேயானால், இந்த முசீபத்தை நான் படிச்சிருக்கிறேன் பயபக்தியோட சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இதைத்தான் தீனு கொடுத்தான் திருமுடி இறக்கின ஹதீஸ். அது என்ன சொல்றான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து பார்பர் வேலை செய்ய வந்ததா சொல்றான். அவர் வகி கொண்டு வர்ற பெரிய வேலை செஞ்சவர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நஸல பிஹி ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய பரிசுத்த ஆவி அப்படின்னு சொல்றான் அவரை. தனஸ்ஸலுல் மலாயிகத்து ஒரு ரூஹ், மலக்குகளும் ஜிப்ரீலும், ஜிப்ரீல் ரூஹு ரூஹுன்னு எல்லாம் சொல்றான், பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவின்னு சொல்றான். அந்த மாதிரி புகழ்ந்து சொல்லப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அது மாதிரி ரூஹுல் அமீன் சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை மன்கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃபஇன்னல்லாஹ அதுவுல் லில் காஃபிரீன். பெயர் குறிப்பிட்டு அல்லாஹ் சொல்றான் மல ஜிப்ரீல, யார் ஒருத்தன் அல்லாஹ்வுக்கும் ஜிப்ரீலுக்கும் மலக்குக்கு எதிரியா இருக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் எதிரிங்கிறான். அப்படிப்பட்ட உயர்வான அந்தஸ்து கொடுக்கப்பட்ட ஒரு மலக்கு, வஹி என்ற குர்ஆனை கொண்டு வரக்கூடிய ஒரு பணியை செய்த மலக்கு கத்தி எடுத்துக்கிட்டு முடி இறக்குறதுக்காக வந்திருக்க. அந்த நாட்டுல பார்பரே கிடையாது பாருங்க, மக்காவுல முடி இறக்குறதுக்கு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த பணிக்கு அங்க அல்லாஹ் இதெல்லாம் வச்சிருப்பான். அதான் உலகத்துல ஆட்களை வச்சிருக்காங்க இல்லைங்க. முடி இறக்குறவனா பாத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு. ரசூலுல்லாஹ் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீ நான் உட்காந்து பாத்துக்கிட்டு இருந்தேன் முடி இறக்குற கதையெல்லாம். அதுல வேடிக்கை என்ன, முடி இறக்க வந்தாங்களாம், முடி இறக்குனாங்களா, அது கீழே உழுவும் போது கீழே உழுவாம மலக்குகள் எல்லாம் தாங்கி பிடிச்சாங்களாம். எனக்கு உனக்குன்னு சண்டை நடந்துச்சான் மலக்குகளுக்கு மத்தியில. ஆளுக்கு ஒரு முடி எடுத்துக்கிறதுக்கு ஒரு முடிய 12,000 மலக்கு பிச்சு பிச்சு ஆளுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்களாம். கதை விட்டுருக்கான். இதை உட்கார்ந்து படிச்சோம் தீனுண்டு, இதை உட்கார்ந்துகிட்டு பத்தியை கொளுத்தி வச்சுக்கிட்டு வெள்ளி திங்கள் இரவுல படிச்சோம். அப்ப தீனுண்டு இதைத்தான் கொடுத்தான். ஜெய்தூன் கிஸ்ஸா சப்பரத்தியாரம், சப்பரத்திங்கிற பேரை முதல்ல அரபு நாட்டுல இருந்திருக்குமா? அலிரலிலானுக்கு சப்பரத்தின்னு ஒரு கொண்டாட்டியா, சப்பரத்தியார் அம்மானேன்னு விட்டான் ஒரு கதையை. பானா இருக்காங்க தமிழ்ல, பா இருக்கா அரபில, பாதான் இருக்குது. பப்பரத்திங்கிற ஒரு சொல்ல அரபில இருக்காது. பப்பரத்தின்னு ஒரு பொம்பளை இருந்தாங்களா, அவங்க அலிரலிலானு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு பப்பரத்தியார் அம்மானு விட்டான். அதுல என்ன முகமது ஹனிபான்னு ஒருத்தர் பிறந்தாருன்னு சொல்லிட்டு முகமது ஹனிபா யுத்த சரித்திரம்னு ஒண்ணு அடிச்சான். அப்புறம் ஜெய்தூன் கிஸ்தான்னு சொன்னான், இங்கிட்டு பார்க்க மைமூன் ஹத்துன்னு சொன்னான். இந்த மாதிரி இங்கிட்டு பார்க்க மஸ்தான் பாட்டு, கொணங்குடி மஸ்தான் பாட்டுன்னு சொல்லி அல்லாவையே மறுக்கக்கூடிய பாட்டுகளை கொண்டாந்து விட்டான். கொணங்குடி மஸ்தான் பாட்டு உங்க ஊர்ல சொல்ல குறிப்பா சொல்ல வேண்டியிருக்கு. கொழும்புல பெரிய பக்தி கொணங்குடி மஸ்தான் எனக்கு பாட்டினாரு, அதை தெரிஞ்சுக்கிறீங்க. எங்க ஊர் தொண்டி, அவரும் தொண்டிக்காரர் தான். தாய் வழியில எனக்கு சொந்தக்காரர் கொணங்குடி மஸ்தான். ஆனால் அல்லாவுக்கு மாத்தமா செஞ்சே சொல்லித்தான் அவன். உங்களோட எனக்கு கொணங்குடி மஸ்தான் இருக்கிற உறவு. ஆனா தீன விஷயம் பார்க்கும்போது சொந்தக்காரன் பார்க்க இயலாது. நான் என்ன படிச்சிருக்காரு, அந்த கோடிகளும் ஓர் பந்தன கைக்குள் அடக்கி விளையாட வல்லீர், அகிலமோர் ஏழினையும் ஆடுங்கரங்கு போல் ஆட்டி விளையாட வல்லீர். படிச்சுட்டு வரும்போது கண்டித்த கடுகிலேழு கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். சின்ன கடுகு இருக்குதே, அதுக்கு உள்ள 7 கடலையும் புகட்டி அதுக்கு உள்ள நுழைஞ்சு நீங்களும் விளையாடுவீங்க அப்படின்னு அப்துல் காதர் ஜிலானி பார்த்து படிக்கிறார் என்றார். பாருங்க, சின்ன கடுகுக்குள்ள கண்டித்தன சின்ன கண்டித்த கடுகில் 7 கடலை புகட்டி கலக்கி விளையாட வல்லீர். கடலுக்குள்ள கடுகுக்குள்ள 7 கடலை உள்ள நுழைச்சு போட்டு இவரும் உள்ளக்க புகுந்துகிட்டு கடுகுடு விளையாடுவாராம். எழுதி வச்சிருக்கான். அப்ப இந்த மாதிரியான கப்சாக்களை இத குர்ஆனை தெரிஞ்ச ஒருத்தன் ஜீரணிப்பானா? நான் கேட்கிறேன். அல்லாவுக்கு போய் இந்த ஆள் படிக்கிறாரு, முத்தையும் பொறித்து முழுக்கோழியும் தான் பொறித்து தட்டை பீங்கானில் வைத்து தருவேன் ராமையனே மஸ்தான் சாஹிப் படிக்கிறார். அல்லாவுக்கு முத்தையும் பொறிச்சுக்கிடுவாராம், முழுக்கோழியையும் பொறிச்சுக்கிடுவாராம், தட்டை பீங்கான்ல வச்சுக்கொண்டு தருவாராம் அல்லாவுக்கு. இவர் யாருங்க? மகான் வலியல்லாஹ் சொல்றான்.
ரஹமத்துல்லாஹி அலைஹிங்களா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு இலக்கணம் பாத்துக்கிட்டீங்களா? அல்லாஹ் வந்து என்னமோ மற்ற மதத்து கடவுளர்கள் மாதிரியும் படைக்கிறது மாதிரி ஆக்கி வச்சு இதுகளை நமக்கு வேதம்னு சொல்லி சொல்லி தந்தான். இது மார்க்கம்னு நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. உமறு புலவருங்கிற ஆள் கட்டின கப்சாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால இட்டு கட்டி புனையப்பட்ட இந்த கப்சாவை ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறுன்னு ஒண்ணா திணிச்சான். இதுல வரலாறா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அவங்க மகள் பாத்திமாவுக்கு நடந்த கல்யாணத்தினால் வர்ணிக்கிறத பார்த்தா கூசு. சஹாபி பெண்களை வர்ணிக்கிறதையும் பாத்திமா நாயகியுடைய அழகை வர்ணிக்கிறதையும் என்னமோ கேடுகட்ட ஒரு கவிஞர் வர்ணிப்பான அந்த மாதிரியே வர்ணிக்கிறான். இது மாதிரியான வர்ணனைகள்லாம் Islam த்துக்கு உண்டா? பாத்திமா நாயகி கல்யாணம் நடக்கும் போது உலகத்துல உள்ள அத்தனை வாத்திய கருவிகளும் வந்து இறங்குச்சாங்க. எழுதுறாங்க இந்த ஆளு உமர சீரா புராணத்துல ரசூல்லா இசைக்கருவி உடச்சீரிய வந்தாங்க. இந்த ஆள் எழுதி வச்சிருக்கான், ரசூல்லாவுடைய மகளுடைய கல்யாணத்துல உலகத்துல உள்ள அவ்வளவு வாத்திய கருவிகளும் வந்து இறங்கிருச்சான். மதீனமா நகரமே தோரணங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சான். அலி குதிரையில ஏறி பவனி வர்றத சஹாபி பெண்கள் அப்படி கடைக்கண்ல பார்த்து பார்த்து ரசிச்சாங்களாம். யாரை பார்த்து பேசுறாரு? சஹாபி பெண்களை. அந்த பெண்கள்லாம் மங்கையர்னா அங்க உள்ள மங்கையர் யாருன்னு? யாரு தோரம் போன மங்கையரா? நம்ம உயிரினும் மேலா மதிக்கக்கூடிய சஹாபி பெண்கள்ங்கிற யாரும் வச்சுக்கிறேன்னு குனிஞ்சதால நிமிராத அந்த பத்தினி தெய்வங்களை பத்தி மன்னிச்சுக்கிறேன். தெய்வம் வந்துருச்சு. பழக்கு தோஷம் இவன் பலவரமா இல்லையா? அந்த பத்தினிகளை பத்தி என்ன சொல்றாரு? பார்த்து பார்த்து ரசித்தாங்களாம். எப்படி அலியுடைய கடைக்கண்ல அப்படி பார்த்து பாத்திமாவுக்கு மட்டும்தானா இவர் கிடைக்கணும், நமக்கு தான் கிடைக்க கூடாதான்னு வர்ணிக்கிறாங்க அந்த ஆளு. இதுதான் Islam த்தை சொல்ற முறையா? பக்தி ஊட்டப்பட்டுச்சு நமக்கு சீராவுலையும் கொணங்குடி மத்தான்லையும் பப்பரத்திலையும். குரான்ல உனக்கு யாரு பக்தி ஊட்டுனா? இன்னைக்கு ஊட்டுறோம். அதான் எங்களுடைய வேலை. அல்லாஹ்வுடைய வேதத்தை படிங்க, குரானை விளங்கி படிச்சு பாருங்க. அந்த தீனே வேறங்க. அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த தீன் இருக்க சுப்ஹானல்லாஹ், அது தீனு. அதன்படி நீங்க நடந்து பாருங்க. இலங்கை ஒரு மாசத்துல Islam த்துக்கு வரும், இந்தியா 2 மாசத்துல Islam த்துக்கு வரும். பெரிய நாடு இல்லையா? நம்மளை பார்த்தான்னு சொன்னாலே Islam த்துக்கு வந்துருவான். குரான் சொல்லக்கூடிய வாழ்க்கையை நடந்து காட்டுனா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நடந்து காட்டுனா, அந்த வாழ்க்கையே ஒரு இன்பமான வாழ்க்கைங்க. அந்த வாழ்க்கையே ஒரு தனி டேஸ்டான வாழ்க்கைங்க. அந்த வாழ்க்கையே ஒரு தன்னலமற்ற வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டிய சீர்கெட்டு போனதுக்கு இந்த மாதிரி குப்பை தான் காரணம். ஆக நாம அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய திருவேதத்தை விளங்கி புரிந்து நடக்கக்கூடியவர்களாகவும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்க்கையின் அத்தனை துறைகளுக்கும் முன்மாதிரியாக கொண்டு நடக்கக்கூடியவர்களாகவும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
மனிதன் ஏன் படைக்கப்பட்டான் என்ற தலைப்பில் சிறந்த ஒரு விளக்கத்தை தந்த மௌலவி பி ஜெயினுலாப்தீன் அவர்களுக்கு நன்றிகள். கேள்விகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.
நீங்கள் மெய்யை பொய்யுடன் குழப்பவோ உண்மையை நன்கறிந்து கொண்டே அதை மறைக்கவோ வேண்டாம். அல் குர்ஆன் 2ஆம் அத்தியாயம் 42ஆம் வசனம். Islam த்தை கலப்படமின்றி அதன் தூய வடிவில் அறிந்திட குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய ஆடியோ வீடியோ கெசட் நாடாக்களையும் எழுதியுள்ள புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் படித்து கேட்டு பயன்பெறுவதற்காக எமது நூலகத்தினால் இவைகள் கட்டணமின்றி இரவலுக்கு கொடுக்கப்படும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு அறியத் தருகின்றோம். மேற்குறிப்பிட்ட அனைத்து கெசட் நாடாக்களும் புத்தகங்களும் எங்களிடம் நியாயமான விலையில் விற்பனை கொண்டு என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். மேலும் அறிஞர்கள் உரையாற்றிய ஆடியோ வீடியோ கெசட் நாடாக்களை பதிவு செய்து கொடுக்கும் பொறுப்பையும் நாம் ஏற்றுக்கொள்வோம். இஸ்லாமிய இதழ்களான அல் ஜன்னத், அன் நஜாத், அல் முபீன் ஆகியவைகளையும் மாதாந்தம் நம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். கொழும்பில் நாட வேண்டிய இடம் மல்கரோட் ஹக் நூல் நிலையம், B4 15, Samagipura மாடி கட்டடம், சாந்த ஜோசப் வீதி, கிராண்ட் பாஸ் சந்தி, கொழும்பு 14. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். Islam த்தை அதன் தூய வடிவில் அல் குர்ஆனிலும் சுன்னாவினதும் கண்ணோட்டத்தில் எடுத்து எம்புகின்ற எத்தனையோ பத்திரிகைகளின் வரிசையில் அல் ஹக் மாத இதழ் தற்போது மீண்டும் வெளிவந்திருக்கின்றது. சத்தியம் வந்தது, அசத்தியம் அழிந்தது, நிச்சயமாக அசத்தியம் அழிந்தே தீரும் என்ற அல் குர்ஆனின் வசனத்துக்கொப்ப இந்த இதழ் தனது பணியினை வெற்றிகரமாக முடிப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அல் ஹக் பத்திரிகையை நீங்களும் பெற்று சத்திய பணிக்கு இலட்சியம் அமைப்பீர்கள் என ஆசைப்படுகின்றோம், நம்புகின்றோம். எனவே சத்தியத்தை சொல்லும் இலட்சிய இதழான அல் ஹக்கின் வளர்ச்சிக்கு உங்களது ஆக்கபூர்வமான பணிகளை வழங்கி எமது பணிகளுக்கு ஒத்துழைப்பு நல்கீர்கள் என நம்புகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களது சகல தொடர்புகளுக்கும் ஆசிரியர் அல் ஹக் 6 மல்லிகாராம வீதி, கொழும்பு 9 என்ற விலாசத்தில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. Islam என்னும் அமைப்பு இருக்கத்தக்க வேறு அமைப்புகள் தேவைதானா என்று சொல்லி, உதாரணமா JASM JKS சொல்லி அதை குறிப்பிட்டு கேட்டிருக்கிறாங்க. இது பலருடைய உள்ளங்கள்ல இருக்கக்கூடிய சந்தேகம் என்று சொல்லி அந்த கேள்வித்தாளிலே குறிச்சும் இருக்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய மார்க்கம் Islam தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இன்ன தீன இந்தல்லாஹில் Islam.
இஸ்லாம்ங்கிற ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதை விட்டுட்டு இஸ்லாத்துக்கு நிகரா இன்னொரு அமைப்பையோ இன்னொரு பெயரையோ தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா அவன் அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை புறக்கணிக்கிறான். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப இந்த ஜேஐகேங்கிற அமைப்பாகட்டும், அல்லது இங்க ஜம்மியத்து அன்சார சுன்னத்துல் முகமதியாவாகட்டும், அல்லது வேற வேற பெயர்களா இருக்கட்டும், இதெல்லாம் இஸ்லாத்துக்கு நம்ம சூட்டி கொண்ட இன்னொரு பேர் இல்லை. அல்ல ஞாபகத்துல வச்சுக்கணும். இஸ்லாத்துக்கு இஸ்லாங்கிற பேரு இல்லை, இதுதான் இஸ்லாத்தினுடைய பேரு அப்படின்னு நம்ம சொன்னோமையானால், Islam ஒண்ணு அல்லாஹ் தந்திருக்கும் போது நீங்க இஸ்லாத்தினுடைய பேரையை மாத்துனீங்கன்னு கேட்கலாம். நாம இஸ்லாத்தினுடைய பெயரை மாற்றி இதை வைக்கல. உங்களுடைய தீன் என்ன அப்படின்னு யாரு கேட்டாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? எங்க தீன் ஜேஎஸ்எம் தான் யாரும் சொல்லுவோம். அல்ல உங்களுடைய தீன் என்னன்னா நாங்க ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் அப்படின்னு யாராவது சொல்லுவோமா? நீங்க யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? முஸ்லீம்னு சொல்லுவோம். உங்களுடைய தீன் என்னன்னு கேட்டா இஸ்லாம்னு சொல்லுவோம். நம்மள எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவோம். இல்ல யாருக்கு ரெண்டாவது கருத்து கிடையாது. இந்த அமைப்பு நடத்துறவங்களாகட்டும், இல்ல மெம்பரா இருக்கிறவங்களாகட்டும், அமைப்புல சம்பந்தப்படாதவங்களாகட்டும், எல்லாருமே Islam தான் நம்மளுடைய தீனுன்னு நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். Islam அல்லாத இன்னொரு தீனை நம்ம உண்டாக்கிட்டு அந்த தீனுக்கு இந்த பெயர் வைக்கல. வேற எதுக்கு இந்த பெயரு? நிர்வாக விஷயங்களுக்கு. சில விஷயங்களை நிர்வாகம் பண்ணுவதாக இருந்தால் அதுக்குன்னு ஒரு குழு வேணும், அதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அந்த அடிப்படையில் தான் இது மாதிரியான பெயர்களை நம்ம யூஸ் பண்றோமே தவிர வேற தீனுடைய அடிப்படையிலானது கிடையாது. நிர்வாகம் பண்றாங்கன்னா ஒரு பெயர் வேணும். உதாரணமா நம்ம இங்க ஒரு இடத்தை வாங்குறோம், தௌஹீத நிலைநாட்டுறதுக்காக வேண்டி ஒரு இடத்தை நம்ம வாங்குறோம்னு வைங்க. காசு கொடுத்து மக்கள்கிட்ட நன்கொடை பெற்று சிரமப்பட்டு ஒரு இடத்தை நம்ம வசூல் பண்ணி வாங்குறோம். வாங்கி இஸ்லாம்ங்கிற பேர்ல தான் இருக்குன்னு சொல்லி இஸ்லாம்ங்கிற பேர்ல கொண்டு வந்து அதை ரெஜிஸ்டர் பண்ணுனா, அல்லது முஸ்லீம்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா நம்ம வாங்கினால் வெளியே போயிட வேண்டியதான். நாங்க தான் முஸ்லீம்கள் மெஜாரிட்டி நாங்க தான் இருக்கோம், நீ வெளியே போன்றோம். நம்ம எந்த நோக்கத்துக்காக வாங்குறோம்? குர்ஆனையும் சுன்னாவையும் நிலைநாட்டுறதுக்காக வேண்டி நம்ம அதற்காக பாடுபட்டிருப்போம். வாங்கினதோடு நம்ம வேலை முடிஞ்சு போயிடும். தம்பி நீங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வாங்க, நாங்க தான் முஸ்லீம்கள். எவ்வளவு சிக்கல், இந்த நிர்வாக சிக்கல்கள் வரக்கூடாதுன்னு உலகத்துல இயங்குவதற்காக இது மாதிரி பெயர்களே தவிர இத அவங்க அழகா சொல்லி காட்டினாங்க. உங்களுடைய அமீர் அவர்கள் மிக தெளிவான முறையில சொன்னாங்க, நாங்க தான் இந்த தீன் பணியை செய்கிறோம், நாங்க மாத்திரம்தான் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கோம் என்று சொல்ல வரவில்லை. எங்களை போல எத்தனையோ பேர்கள் வந்து என்ன செய்யறாங்க, ஆங்காங்க இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள் சொல்லி காட்டினாங்களா இல்லையா? தலைமை உரையில முன்னுரையில அழகா சொன்னாங்க. அதனால இந்த அமைப்புல இருந்தா தான் வெற்றி பெறுவான், இதுல ஒருத்தன் மெம்பரா சேரலன்னா வெற்றி பெறவே மாட்டான், இதுதான் வெற்றி பெற்ற கூட்டம் அப்படின்னு யாரும் சொல்லல. சொன்னாங்கன்னா தவறான ஒரு வாதம். நாம் என்னைக்கு சொல்றோம், குர்ஆனையும் ஹதீஸையும் நிலைநாட்டக்கூடிய பணியை யாரு எங்க இருந்து எந்த பெயர்ல செய்தாலும் அது இறைவனால் அங்கீகரிக்கப்படும், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நிர்வாகம் பண்ணுவதற்காக மாத்திரம்தான் இந்த பெயர்கள்ங்கிறதுல இரண்டாவது கருத்து யாருக்கு இருக்கக்கூடாது. இயக்கம்ங்கிற வெறியோ வழிபாடோ யாருக்கு இருக்கக்கூடாது, இங்க யாருக்கும் இல்லை. அந்த அடிப்படையெல்லாம் வச்சிருக்கே தவிர வேற நம்ம இஸ்லாத்தை விட்டுட்டோம்னு இதுக்கு அர்த்தம் கிடையாது.
Islam த்துக்கு இன்னொரு பேரை சூட்டிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நம்ம Islam ங்கிற பேர்லாம் செயல்பட்டு இருக்கோம். ஜெயகிருஷ்ணன் அவங்க சொல்லிக் கொண்டாலும் சரிதான், ஜெயசம்னு சொல்லி கொண்டிருந்தாலும் சரிதான், அவங்களுடைய தீன் Islam ஆ Islam ங்கிற பேர்ல அவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. அதை விட்டு விடவில்லை. இதாங்க உண்மையான நிலைமை. ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, கேட்கக்கூடாத கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க. நாம் தவறு செய்தாலும் அது இறைவன் நாட்டப்படிதானே, பின் எதற்கு தண்டனை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு முன்னுண்டானவர்கள்லாம் அந்த விதியில வந்து கதிர் விஷயத்துல, விதியில தக்தீர் விஷயத்துல சர்ச்சை செய்து கொண்டதுனாலதான் அழிஞ்சு போனாங்க, அதனால நீங்க விதியில சர்ச்சை பண்ணாதீங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இது விதி சம்பந்தப்பட்டது, அல்லாஹ் அப்படி செஞ்சிருக்காங்கன்னா அது ஒண்ணு. அதனால அந்த கேள்வி ரெண்டு மூணு வகையில தப்புங்க. முதல்ல அல்லாஹ் சொல்றான், லா யுஸ்ஆலு அம்மா யஃபால் வஹும் யுஸ்ஆலூன். அவர்கள் செய்வதை பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள், அவன் செய்வதை பற்றி அவனிடத்தில் விசாரிக்கப்பட முடியாது. அவன் ஏன் தண்டனை கொடுக்குறான்னு நீங்க கேள்வி கேட்கிறாண்டா உங்களுக்கு அவன் பதில் சொல்லணுமாங்கிறான். படைத்த ரப்புல் ஆலமீன் நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற நிலையில் அவன் இருக்கிறானா? கிடையாது. அவன் எதை வேணாலும் செய்வான். ஃபஅலுன் லிமா யுரீத், நாடி எதையெல்லாம் செய்யக்கூடியவன், அவனுக்கு அவ்வளவு ரைட் இருக்கு. அதனால இந்த மாதிரியான கேள்வி இறைவனையே எதிர்கேள்வி மடக்கக்கூடிய மாதிரியான கேள்விகளாக அது இருக்கக்கூடாது. ஆனா ஒண்ணு விளங்கிக்கிறதுக்காக வேண்டி அவன் இறைவன் நாட்டப்படிதான் நடக்குது, நம்மள எதுக்கு இறைவன் தண்டனை செய்யணும் அப்படின்னு ஒரு விளங்குற ஒரு தோரணையில அதை கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா, இறைவன் நாட்டப்படிதான் நீங்கள் தப்பு செய்றீங்கன்னு சொன்னா இறைவன் நாட்டப்படியே தண்டனை அனுபவிச்சுட்டு போங்க, அதுவும் இறைவன் நாட்டப்படி. அப்படிதான் பதில் சொல்ல முடியும். இறைவன் நாட்டப்படி நீங்க தப்பு செஞ்சுட்டீங்க, அது எப்படி தண்டனை தரலான்னு கேட்கறீங்க. தப்பு செய்யும் போது மாத்திரம் அதுக்கு இறைவன் நாட்டத்தை நீங்க காரணம் காட்டினா தண்டனைக்கு அந்த காரணம் காட்டிட்டு போயிருங்க. ஏன்பா தண்டனை தர்றான்னா இறைவன் நாட்டப்படி தண்டனை முடிஞ்சு போச்சுல, அதுக்கு அப்படித்தான் சொல்ல முடியும். இது கதிரா இருக்கிறதுனால.